ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யூடியூப் சேனல் இருக்கிற வீடியோவுக்கு ஒழுங்காக வியூஸ் போகலையா, சப்ஸ்கிரைப் ஆகலையா? சிறிய யூடியூபர்ஸ் சந்திக்கும் பெரிய சிக்கல் இது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் உங்கள் யூடியூப்பில் இருக்கிற சில செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணால் இதுக்கெல்லாம் தீர்வு காணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திக்கங்க. நீங்கள் உங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு யூடியூப் ஸ்டூடியோ சர்ச் பண்ணுங்கள். அதில் யூடியூப் டேஷ்போர்டு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே செட்டிங்ஸ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்லோட் டிஃபால்ட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கேட்டகிரின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் போடுற வீடியோ என்ன மாதிரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ மியூசிக் பற்றி போடுறீங்கன்னா, பாட்டு பற்றி போடுறீங்கன்னா அது மியூசிக்னு அர்த்தம். இப்போது நீங்கள் ஸ்கூல் பற்றி எதனாச்சும் ஸ்டூடெண்ட்டுக்கு வீடியோ போடுறீங்கன்னா அது எஜுகேஷன் கேட்டகிரின்னு அர்த்தம். இப்போ மூவி பற்றி எதனா போடுறீங்கன்னா அது என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். இது மாதிரி எதனா ஒரு கேட்டகிரியை நீங்கள் சூஸ் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணால் தான் உங்கள் வீடியோ ரெக்கமெண்ட்டை போய் முன்னே காமிக்கும். நீங்கள் எஜுகேஷன் பற்றி வீடியோ போட்டு கேட்டகிரியில் என்டர்டைன்மெண்ட் கொடுத்தா அது யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணாது. அது உங்கள் வீடியோ எதை பற்றின்னு சொல்லிவிட்டு அது ஒரு கணக்கு வச்சுட்டு இருக்கும். அதனால் நீங்கள் எந்தெந்த வீடியோவுக்கு என்னென்ன போடணுமோ அது மட்டும்தான் போடணும், கேட்டகிரியில் வைக்கணும். மாற்றி மாற்றி நீங்கள் ஆப்ஷன் வச்சிங்கன்னா அது யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணாது. அடுத்த செட்டிங்ஸ் கஸ்டமைஸ் போயிட்டு ஹோம் டேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே ஆட் செக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே சேனல் டைலர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் எந்த வீடியோ ரொம்ப பாப்புலராக இருக்கோ அந்த வீடியோவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த யூடியூப் டைலரில் செட் பண்ணிங்கன்னா உங்கள் யூடியூப் சேனலுக்கு வரவங்க அந்த உங்கள் வீடியோவை பார்த்துட்டு இது நல்ல வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோவை பார்க்க ஆரம்பிக்குவாங்க. ஆரம்பிக்கிறதோட சப்ஸ்கிரைபும் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனும் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த செட்டிங்ஸ் என்னென்னா, நீங்கள் போடுற வீடியோ நீங்கள் குழந்தைக்காக போடுறீங்களா இல்லை பெரியவங்களுக்காக போடுறீங்களான்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் குழந்தைக்காக தான் போடுறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை நாங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்காக போடுற, பெரியவங்களை பார்க்குறதுக்காக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நோன்னு கொடுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஆப்ஷனும் கொடுக்காம விட்டீங்கன்னா கூட வீடியோ ரெக்கமெண்ட் ஆகாது. நீங்கள் இந்த ரெண்டு ஆப்ஷனில் எதுனா ஒன்று கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்காம போயிட்டீங்கன்னா உங்கள் வீடியோ கண்டிப்பாக ரெக்கமெண்ட் ஆகே ஆகாது. இந்த மாதிரி செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே கண்டிப்பாக வியூஸ் நிறையா போகும், சப்ஸ்கிரைபும் வருங்க ஃப்ரெண்ட். இது மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அழுத்திக்கோங்க. Thank you friend.